இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நான் ஊர்லேருந்து கொண்டு வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதனால் பூ வந்து கொஞ்சம் கருத்து போச்சு. ஆனால் பூ வந்து அழுகலை, கருத்து போச்சு. நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அப்படியே பண்ணிங்கன்னா அப்படியே கலர் மாறாமல் நல்லா வெள்ளை வெளேர்னு இருக்கும். நீங்கள் பூ வந்து கட் பண்ணி போடுறதுக்கு முன்னாடியே அரிசி கழுவுன தண்ணியோ இல்லைன்னா வந்து உப்பு தண்ணியில் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் கலர் மாறாமல் இருக்கும். இது ஆல்ரெடியே வந்து பூ வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே கலர் மாறினனால கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. ஆனால் வந்து பூ அழுகலை. இப்போ வந்து நல்லா கழுவிட்டு குக்கரில் வந்து எல்லா பூவும் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் அப்படியே ஒரே இதாக தாளித்து விட்டு அப்படியே தண்ணி ஊற்றி வேக வச்சு தேங்காய் பூ சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். அதை விட இது ரொம்ப ஈஸி. அதனால் வந்து நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கா உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் வந்து பூ ஃபுல்லாக வந்து அந்த மஞ்சள் தூள் வந்து பட்டு எல்லாம் வந்து எல்லோ கலர் ஆகும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக வந்து வெந்துடும். தண்ணி அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா கூட்டு மாதிரி ஆயிரும். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க, சூப்பராக இருக்கும். எல்லா பொரியலுக்குமே வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒரு கை ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வரமிளகாய் சேர்க்கறதுனாலும் வந்து சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சமாக வந்து இதில் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி பூவில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம், இதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் செக் பண்ணிவிட்டு அப்புறம் வேணும்னா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ஆல்ரெடி வந்து வேக வச்சு வச்சுருக்கிறோம்ல, விசில் வந்து குயிக்காக போயிடும். அதை அப்படியே எடுத்து இதில் கொட்டிடுங்க. கொஞ்சமாக தண்ணி வச்சிங்கன்னா தான் அளவாக இருக்கும். ரொம்ப வச்சிட்டிங்கன்னா அது சுண்டுறக்கே ரொம்ப லேட் ஆயிரும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து தண்ணி சுண்டிடும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே சுண்டிடும். உப்பு இந்த டைமில் செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து ஒரு நாலஞ்சு முட்டையை உடச்சி ஊற்றி அப்படியே வந்து கொஞ்சமாக பெப்பர் போட்டிங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பூ தான் வந்து இதில் சேர்க்க போகிறேன். பஜ்ஜி வாழைக்காய் வந்து கொஞ்சம் பூ கசக்கும். அப்புறம் ரெண்டு மூணு பூ வெரைட்டி வந்து கசக்காது, ரெண்டு மூணு வெரைட்டி கசக்கும். எனக்கே மறந்துருச்சு, அது என்னன்னு நான் கரெக்டாக தெரிஞ்சுட்டு சொல்கிறேன். இப்போ இந்த நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ லாஸ்ட்டாக சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் பூ சேர்த்துட்டு ரொம்ப நேரம் அடுப்பை ஆனில் வச்சுருக்காதிங்க. இந்த தேங்காய் பூக்கு பதிலாக நீங்கள் முட்டையை லாஸ்ட்டாக வந்து அந்த பூவெல்லாம் சைடில் ஒதுக்கி விட்டு நடு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு முட்டையை உடச்சி ஊற்றி மேலே கொஞ்சம் பெப்பர், அப்புறம் கொஞ்சமாக வந்து தனி மிளகாத்தூள் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி பூவோடு மிக்ஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும்.